ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மிகப்பெரிய ஒரு திட்டம் இது அப்படின்னு சொல்லி பாஜகவினர் இதை கொண்டாடுகிறார்கள்.
அதாவது பாஜகவினர் பத்தாண்டு காலமாக எதையும் சாதிக்கவில்லை. இந்த நூறா நூறு நாட்களில் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் குறிப்பிடத்தக்க அளவுக்கு எதுவும் சொல்ல இயலாத காரணத்தினால் இதை ஒரு திட்டமாக அமுல்படுத்தி அமுல்படுத்த வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார்களே தவிர வேறொன்றும் இதிலே இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஒரு தேர்தல் ஒரு நாடு என்பதை ஆரம்பத்திலிருந்து எதிர்த்து வருகிற இயக்கம் திமுக. ஆகவே இது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பேரறிஞர் அண்ணா அவர்கள் மிக தெளிவாக மாநிலங்களவையிலே இந்தியா என்பது எப்படிப்பட்ட நாடு என்பதை மிக அழகாக சித்தரித்திருக்கிறார். யூனியன் என்ற வார்த்தைக்கு அண்ணா சொன்ன உதாரணம் மிக மிக பொருத்தமானது. Union is nothing but an onion. அதாவது ஒரு ஒன்றியம் என்பது ஒரு வெங்காயத்துக்கு சமமானது. எப்படி வெங்காயத்தை தனித்தனியாக பிரித்தால் ஒரு ஒரு இதழாக வந்து விடுமோ, அதை ஒன்று சேர்ந்தால் ஒரு வெங்காயமாக இருக்குமோ, அதை போல இந்தியா என்பது India is nothing but an onion என்று அண்ணா சொன்னார். அதுதான் இன்றைய வரையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கை. ஆகவே ஒரு நாடு ஒரு தேர்தல் என்பதெல்லாம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. திராவிட முன்னேற்ற கழகம் அதை ஏற்றுக்கொள்ளாது. இதை நாங்கள் நாடாளுமன்றத்திலும் சொல்லியிருக்கிறோம், தேர்தல் அறிக்கையிலும் சொல்லியிருக்கிறோம். ஆகவே இது வந்து அவர் சொல்லியிருக்கிறார்களே தவிர பாராளுமன்றத்தினுடைய இரு அவைகளும் நிறைவேற்றப்பட வேண்டும். இதை அவருடைய கூட்டணியில் இருக்க கட்சிகளாக ஏற்றுக்கொள்ளுமா என்பதே சந்தேகம். ஆகவே எனக்கு இருக்கிற சந்தேகமெல்லாம் இவருடைய மைனாரிட்டி ஆட்சி நடத்த முடியாமல் அவர்கள் கூட இருக்கிறவே இந்த க இதை ஏற்றுக்கொள்ளாமல் போய்விட்டால் ஆட்சி கவிழ்ந்தால் மீண்டும் மக்களிடத்திலே சொல்லி இதை ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு பயன்படுத்த அவர்கள் யூ யூகம் வகுத்திருக்கிறார்களோ என்ற சந்தேகம் வருகிறது. ஆகவே இந்த ஆட்சி ரொம்ப நீண்ட நாளைக்கு நீடிக்கப் போவதில்லை என்பதற்கு இவர்கள் எடுத்திருக்கிற இந்த முடிவே ஒரு சான்றாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
ஒரே செலவாக போயிடும் மன நாடாளுமன்றத்துக்கும் சரி சட்டமன்றம்.
அது ஏற்று அது நடக்கவே நடக்காது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இன்றைக்கு காஷ்மீரில் election நடந்திருக்கு. இவங்க மைனாரிட்டி அரசு பார்லிமெண்ட்டு இந்த டிசம்பரில் கவுந்து போகுதுன்னு வச்சுங்க. அப்போ காஷ்மீருக்கு election நடத்திட்டு ரெண்டு மாதத்துக்குள்ள திருப்பி கழிச்சு நடத்துவீங்களா? ஏ இந்தியாவிலே என்ன ஆச்சு? பார்லிமெண்ட்டுக்கே தொண்ணூத்தாறில் ஒரு election நடந்தது. தமிழ்நாட்டில் ரெண்டுத்துக்கு சட்டசபைக்கு சேர்ந்து தேர்தல் நடந்தது. தொண்ணூத்தெட்டில் கவிழ்ந்தது. திருப்பி தொண்ணூத்தொம்பதில் ஒரு தேர்தல் வந்தது. இதெல்லாம் நிச்சயமாக நடைமுறைக்கு ஒவ்வாது. அது ஏற்கனவே பல முறை பல அனுபவங்கள் உண்டு. ஆக ஏதோ ஒரு நோக்கத்தோடு இது செய்கிறார்கள். வரலாறை ரீரைட் பண்ண போகிறோன்னு சொல்கிறாங்க, பேரை மாற்ற போகிறேன்றாங்க. எனக்கு இருக்கிற சந்தேகமெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பது ஒரு வருஷத்தினுடைய சொல்கிறோம் இல்லையா, இதுவே இயேசு பிறந்ததுனால வர்றது தான். அதனால் இதை கூட மாற்றிடுவாங்களோன்ற சந்தேகம் என்னை போன்றவர்கள் ஏற்படும். போகிற போக போக அப்படி தான் இருக்குது. இவர்கள் ஏதோ உருப்படியும் செய்கிறதா மாதிரி இல்லை. பேரை மாற்றுவதால் மட்டும் என்ன பொருளாதாரம் உடந்துடுமா? ஃபரீதாபாத்தினுடைய பேர் ஸ்டேஷனை மாற்றுறதுனால அங்கே இருக்கிற வேலை கிடைச்சிருச்சா? பொருளாதாரம் உடஞ்சிருச்சா? அங்கே பிச்சைக்காரன்லாம் பணக்காரன் ஆகிட்டானா? ஆக ஒரு போலியான ஒரு ஒரு கொள்கையை வைத்துக்கொண்டு அவர்கள் மக்களை ஏமாற்றுவதற்காக செய்கிறார்கள். எனக்கு இது வெளிப்படையாக சொல்கிறேன். இப்போ இந்தியா அடுத்து ஒன்று ஒரு நாடு ஒரு தேர்தலுக்கு அடுத்து இந்தியா என்ற பேரை மாற்ற வேண்டும் சொல்வார். அதுக்கடுத்து என்ன சொல்லுவாங்க? எந்த பண்டிகையும் நடத்தக்கூடாது, ஒரே ஒரு பண்டிகை தான் நாங்கள் சொல்கிறது தான் நடத்தணுன்னுவாங்க. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது இயேசு பிறந்ததனுடைய இதுதான் சொல்கிறது. அதையே நம்ம பிரிட்டிஷ்காரன் பீரியட் அவங்க வெள்ளைக்காரன் சொன்னது அதையே நாம் பின்பற்றணும். indian பீரியடே மாற்றிட்டாங்க. முந்நூறு வருஷத்துக்கு மேலாக இருந்த யாரையும் சட்டத்தை நூற்று நூறாண்டு காலத்துக்கு மேலாக இருந்த ஐபிசி அதெல்லாமே பேரை மாற்றிட்டாங்க. ஆக இந்த வருஷத்துக்கு கூட மாற்றினாலும் மாற்றுவாங்க. ஆக இதெல்லாம் வந்து அவர் நினைக்கிறார்கள். இது ஒருமைப்பாட்டை உறுதிப்படுத்தாது, ஒருமைப்பாட்டுக்கு குந்தகம் தான் விளைவிக்கும். ஆகவே இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் என்பது நிச்சயமாக வெற்றி பெறாது, மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளாது.